கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் வந்து ஜின்ஷா. நான் வந்து பெங்களூர்ல இருக்கிறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு இருக்கிறா. அவளுக்கு வந்து 6 வயசு ஆகுது. அப்போ என் பொண்ணோட டெலிவரியில நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பொண்ணுக்கு முன்னாடி அபார்ஷன்லாம் உண்டு எனக்கு. ஸோ அதனால ரொம்ப கஷ்டப்பட்டதுனால செகண்ட் பேபி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் கணவரும் தீர்மானித்திருந்தோம். இந்த நேரத்துல ஏசப்பா வந்து பிப்ரவரி 2022ஆம் ஆண்டுல என்கிட்ட உனக்கு 2வது குழந்தையை கொடுப்பேன், நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. உடனே கர்த்தர் சித்தத்துக்கு என்னால் ஒப்பு கொடுக்க முடியல. ஆனாலும் தொடர்ந்து கர்த்தர் என்னோடு இடைப்பட்டு பேசிக்கொண்டே இருந்ததுனால கர்த்தர் சித்தத்துக்கு நான் மாத்திரம் முழுவதுமாக ஒப்பு கொடுத்தேன். என் கணவருக்கு அதுல விருப்பமே இல்லை. இப்படி இருக்கும்போது வந்துட்டு 3 வருஷமா கர்த்தர் சமூகத்துல நான் காத்திருந்து கர்த்தர் சொன்ன வார்த்தையை மாத்திரம் நம்பி நான் அந்த 2வது குழந்தைக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்படி இருந்த டைம்ல வந்து இந்த வருஷம் ஜனவரி மாதம் இந்த வருஷம் ஜனவரி மாதத்துல வந்து நாங்க வந்து பெங்களூர்ல ஒரு 4 சிஸ்டர்ஸ் நாங்க கூடி ஜெபிக்கிறது உண்டு. அந்த 4 சிஸ்டர்ஸ்ல ஒருத்தங்களுக்கு வந்து தரிசனம் பாக்குற வரம் இருந்தது. அப்ப அவங்க சொன்னாங்க, எனக்காக ஜெபிப்பாங்க, நான் 2வது குழந்தைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க செகண்ட் பேபிக்கு எனக்காக ஜெபிப்பாங்க. அப்ப அவங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஒரு விக்கிரகத்தை காமிச்சதாட்டு சொன்னாங்க. அந்த விக்கிரகம் வந்துட்டு அப்படி என்கிட்ட சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நீ அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நீ விளக்கிரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஆர்சி தான். அப்போ நான் 23 வயசுலதான் ரட்சிக்கப்பட்டேன். அப்போ எனக்கு ஒரே குழப்பம், ஏன்னா நான் வந்து எல்லாமே விளக்கிட்டேன். ஆண்டவர் அறிந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு கூட நான் வச்சுக்கல. அப்ப நான் என்னது இருக்குது என்னது இருக்குன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தினாரு என்னன்னா, நாங்க பெங்களூர்ல இருக்கிற வாடகை வீட்டுல வந்துட்டு ஹிந்து தான் வச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு 3 போட்டோ நாங்க குடியேறும் போது வச்சிருந்தாங்க. ஒரு ஹிந்து போட்டோஸ் 3 போட்டோ வச்சிருந்தாங்க. வச்சுட்டு நாங்க குடியேறும் போது அந்த 3 போட்டோ வீட்டுக்குள்ள இருந்தது. அப்ப நான் என் கணவர்கிட்ட சொல்லி ஓனர்கிட்ட சொல்லி அதை எடுத்துட்டு போக சொல்லியிருந்தேன். ஆனா ஓனர் சொன்னாங்க, அதை நீங்க சைட்ல எங்கேயாவது சன்சைட்ல வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க மாறும்போது அதை பாத்துக்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்க மேலேயே போட்டுருங்க அப்படின்னு. அப்ப என் கணவரை வந்து ஓனர் சொன்னதுக்கு அக்செப்ட் பண்ணி மேலே தூக்கி போட்டிருந்தாங்க. நானும் அதை பெருசா எடுக்கல, போட்டோல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை பெருசா ஒன்றும் கண்டுக்கல. அப்போ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து எனக்கு விக்கிரகத்தை தரிசனத்துல ஏசப்பா காமிச்சதுனால எனக்கு தோணுச்சு, ஆண்டவர் இதை தான் பேசுறாரு, இதை தான் தூக்கி போட சொல்றாரு போல, ஓனருக்கும் ஹஸ்பண்டுக்கும் நம்ம ஏதோ அடிப்பணிஞ்சு நம்ம இதை வீட்டுக்குள்ள வைக்க ஒத்துக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு எனக்கு மனசு அதுக்கப்புறம் உறுத்திட்டே இருந்தது. அதுக்கப்புறம் என் கணவர்கிட்ட இப்ப நம்ம தூக்கி போட்டுடலாம்னு சொன்னா அவங்க அடுத்தவங்க நம்பிக்கையை வந்து என்னைக்குமே தெளிவா நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் அவங்கள்ட்ட சொல்லாம இவங்களுக்கு தெரியாமலேயே, என் ஹஸ்பண்டுக்கு தெரியாமலே அதை தூக்கி வீசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழியை நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ ஒரு நாள் வந்து தேவனோட உதவியோட என் மகளும் என் வீட்டுக்காரரும் நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் ஒரு 11:30 12 போல நானே வந்து கிச்சன் மேல ஏறி அந்த போட்டோ 3ஐயும் எடுத்து நான் வந்து நைட்டோட நைட்டை வெளியே குப்பை தொட்டியில கொண்டு போடுறதுக்கு ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. இது நடந்தது இந்த வருஷம் ஜனவரி. இப்படி நான் அப்புறப்படுத்தின கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்திலேயே வந்து மார்ச் மாசத்துல நான் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு வந்து ஏசப்பா கிருபை செஞ்சாங்க. கர்த்தருடைய வார்த்தையை வந்து நிறைவேற்றினாங்க. இப்ப நான் வந்து 8 months பிரெக்னண்டா இருக்கிறேன். அதுக்கு நான் கர்த்தருக்கு வந்து முழு மனதோடு நான் என்னுடைய மகிமையை செலுத்துறேன். ஏன்னா இது என்னோட விருப்பம் கிடையாது, இது அவருடைய சித்தம். அந்த சித்தத்தை பூர்ணப்படுத்துறதுக்கு என்கிட்ட என்னென்ன காரியங்களை விளக்கணுமோ, என்னென்ன காரியங்களை சரி செய்து கொள்ளணுமோ அதன்படி கர்த்தர் என்ன இந்த 3 வருஷத்துல தெளிவா நடத்தி வந்து அதை அவர் சொன்ன வார்த்தையை சுதந்திரிக்கும்படி எனக்கு செஞ்சிருக்கிறாரு. அதே போல என்னை போல காத்துட்டு இருக்க ஒவ்வொருவருக்கும் நம்ம உண்மையா ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மள்ட்ட நம்ம கர்ப்பம் தரிக்க கூடாதபடி இருக்கிற தடைகள் என்ன, என்னென்ன இருக்குதுங்கிறத கர்த்தர் நிச்சயமா நம்ம இடத்துல வெளிப்படுத்துவாரு. அதை நிமித்தம் நம்ம அதை கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அதை விளக்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம மேல வந்து பலிக்கும். இப்படியே கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. என்னையும் நினைத்து ஆசீர்வதித்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமென்.